Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. Mahaperiyava ராமநாமாவை எப்படி சொல்ல வேண்டும் என்று நமக்கு அருளியுள்ளதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ராமநாமாவை உரக்கச் சொல்லுங்கள். காற்றில் ராமநாம அதிர்வு பரவி உங்களை சுற்றிலும் காற்றில் ஒரு தூய்மையை ஏற்படுத்தும். கேட்கும் மற்றவருக்குள்ளும் அந்த தூய அதிர்வு ஊடுருவி தூய்மை மற்றும் அமைதியை கேட்பவருக்கும் தரும். சுற்றியுள்ள மரம், செடி, கொடிகள், பறவைகள், விலங்குகள் எல்லாம் ராமநாமா கேட்டு கேட்டு அவைகளும் மிக உயர்ந்த பிறவிகளை பெறலாம். வேதங்களின்படி ஒருவன் புண்ணிய நதிகளில் நீராடி பின்பு வேதம் கற்று பூஜைகளை நியதிப்படி செய்தவனாய் யோகியாய் முந்தைய ஜென்மங்களில் வாழ்ந்தவனாக இருந்தால் சுமார் 40 லட்சம் பிறவிகளை கடந்தவனாக இருந்தால் அவனால் ராமநாமாவை ஒரு முறை சொல்ல முடியும். யார் அறிவர்? நமது முந்தைய பிறவிகளில் நாமும் ராமநாமா கேட்டு கேட்டு இப்போதைய பிறவியினை பெற ஏதேனும் ஒரு பக்தரின் வீட்டருகில் மரமாய், செடியாய், பறவையாய், விலங்காய் இருந்தோமோ என்னவோ. அப்புண்ணிய பலனை ராமனே அறிவான். ராமநாமா சொல்லும் பொழுது ஏற்படும் தூய அதிர்வானது காற்றில் பதிந்துள்ள மனிதர்களின் தீய எண்ணங்களால் ஏற்பட்ட தீய அதிர்வுகளை, தீய சக்திகளை, நோய்க்கிருமிகளை அழித்துவிடும். ராமநாம அதிர்வு நமது இரத்தத்தில் உள்ள DNA மற்றும் ஜீன் கோடிங்கில் உள்ள குணங்களுக்கு காரணமான கோபம், வெறுப்பு, பொய், பொறாமை, சூது போன்ற தீய குணங்களின் தன்மைகளுக்கு காரணமான ஜீன் கோடிங்கை அழித்து ராமநாம அதிர்வு சாந்தம், பொறுமை, பணிவு, உண்மை, தூய்மைக்கு காரணமான ராமரின் குணங்களை ஏற்படுத்தும். யத் பாவோ தத் பவதி. எதை நினைக்கிறாயோ அதுவே ஆகிறாய். ராமநாமா சொல்ல சொல்ல பரபிரம்மே ஆகிவிடுகிறோம். அகில உலகையும் வியாபித்து காக்கும் விந்தை மிக்கதோர் நுண்ணிய சக்தியே ராம். அதுவே உருவம் கொண்டபோது தசரத ராமனாக, சீதாராமனாக, ரகுராமனாக, கோதண்ட ராமனாக பெயருடன் நாம ரூபமாக வந்தது. உண்மையில் சத்தியமாம் ஒரே உண்மை ராம் ஒருவனே. ராம் அனைத்திலும் உள்ளான், அனைத்தும் ராமில் உள்ளன. ராம் ஒருவனே உண்மையான பேரன்பே வடிவான உணர்வுமய வஸ்து.
பிரம்மம் என்பதும் அவனே. எண்ணம், மனம், செயல், உள்ளம், உயிர் அனைத்தும் ராமில் ஒடுங்க வேண்டும். இடைவிடாது ராமநாமத்தை ஜெபித்து வந்தால் அழியா இன்பத்தை ராம் அருள்வான் என சுவாமி பப்பா ராமதாஸ் தனது தந்தையிடம் உபதேசமும் பெற்று ராமநாமத்தில் கரைந்து ராம ரசமாய் அதன் மயமாய் தானே ஆனார். நமது ஒரே அடைக்கலம் ராமநாமா. அதுவே நம்மை சம்சார சாகரத்தில் இருந்து கரையேற்றும், பிறவித்தலையை அறுக்கும். மற்ற எல்லா தர்மங்களும் ஒன்று பாவத்தை நீக்கும், மற்ற ஒன்று புண்ணியத்தை தரும். ஆனால் ராமநாமா ஒன்றே பாவத்தை அறுத்து புண்ணியமும் அர்ப்பணமாகி பாவ புண்ணியமற்று ஜீவன் முக்தியை தரும். ராமநாமா மட்டுமே நன்மையே கொண்டு வந்து தரும். மருந்தின் தன்மை தெரியாமல் சாப்பிட்டாலும் அது நோயினை குணப்படுத்திவிடும். அதுபோல ராமநாமாவும் சொல்ல சொல்ல பிறவி நோயை, துக்க நோயை, ஆசை என்ற சம்சார நோயை அழித்துவிடும். ராம என்ற நாமம் 1000 நாமங்களுடைய தத்துவங்களை கொண்டுள்ளது. எனவே ஒருவன் ராமநாமத்தை 3 முறை ஜபிப்பதால் அந்த 1000 நாமங்களையும் ஜபித்தவன் ஆகிறான். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசர்நாம தத்துல்யம் ராமநாம வராணனே, ராமநாம வராணனே என்று ராமநாமத்தை பார்வதி தேவியிடம் சொல்லிக் கொண்டாடுபவர் சாட்சாத் சிவபெருமான். வால்மீகி என்ற மலையில் உற்பத்தியாகி ராமன் என்ற கடலில் கலப்பதற்கு பூமியை புனிதப்படுத்தி கொண்டு செல்லுகின்ற மகாநதியே ராமாயணம். கிருஷ்ணாவதாரத்தில் என்ன நடக்கும் என்பது கிருஷ்ணனுக்கு தெரியும். ராமாவதாரத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பது மானுட அவதாரம் எடுத்த ராமனுக்கு தெரியாது. அதுதான் இந்த அவதாரத்தின் மகிமை. ஸ்ரீராமனுடைய ஜனன காலத்தில் 5 கிரகங்களும் மிகவும் உச்சநிலையில் இருந்தது. அதனால் ஸ்ரீராமருடைய ஜாதகத்தை எழுதி பூஜை அறையில் வைத்து பூஜிப்பது மிகவும் விசேஷம். ஜாதகத்தை வைத்து பூஜிப்பவர்களுக்கும் வைத்திருப்பவர்களுக்கும் ஜாதக ரீதியாய் ஏற்படக்கூடிய நவகிரக தோஷ நிவர்த்தியும் சர்வ வியாதி நிவர்த்தியும் ஐஸ்வர்ய அபிவிருத்தியும் ஆயுள் ஆரோக்கியமும் கிடைக்கும். 10 திசைகளிலும் ரதத்தை செலுத்த வல்லவன் என்பதால் அயோத்தி மன்னனுக்கு தசரதன் என்று பெயர்.
புத்திர காமேஷ்டி யாகம் செய்து யாகத்தில் தோன்றிய யாக புனித பாயசத்தை 3 மனைவியரும் உண்டார்கள். சுமித்திரைக்கு 2 பங்கு பாயசத்தை கொடுத்துவிட லக்ஷ்மணன், சத்ருகனன் என்று இருவர் பிறந்தனர். கௌசல்யாவுக்கு ஸ்ரீராமனும் கைகேயிக்கு பரதனும் பிறந்தார்கள். ராமர் புனர்பூச நட்சத்திரமும் கடகராசி கடக லக்னம். பரதன் பூச நட்சத்திரம் கடகராசி. லக்ஷ்மணன் ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி. சத்ருகனன் மக நட்சத்திரம் சிம்மராசி. இவர்கள் பிறந்த மாதம் சித்திரை. பிறந்த லக்னம் கடக லக்னம். ராமன் என்றாலே ஆனந்தமாக இருப்பவன் என்று பொருள். சுக துக்கங்களில் சலனமடையாமல் தான் ஆனந்தமாகவே இருந்து கொண்டு மற்றவர்களுக்கு ஆனந்தத்தை தருபவன்தான் ஸ்ரீராமன். கடலை தாண்டும் பொழுது அனுமனை அரவை என்ற அரக்கியும் சிம்ஹை என்ற அரக்கியும் தடுத்தனர். அவர்களை தாண்டி செல்ல ராம நாமத்தை தான் உச்சரித்தார் அனுமன். அப்பொழுதுதான் ராமநாம மகிமையை உணர்ந்தான் அனுமன். ராம என்னும் பெயர் சிறப்பை கம்பர் அற்புதமாக எடுத்து காட்டுகிறார். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமவென்றிரண்டெழுத்தினால் என்கிறார். ஸ்ரீராமர் பிறந்த நன்னாளை ஸ்ரீராமநவமி என்று கொண்டாடுகிறோம். இது மகிழ்ச்சி கலந்த நன்னாள். அதை விரத தினமாக அனுஷ்டிக்கிறோம். ஸ்ரீராமநவமி உற்சவம் 10 தினங்கள் கோயில்களில் கொண்டாடுவார்கள். நல்ல கணவர், குழந்தைகள் இரண்டையுமே இந்த விரதம் தந்துவிடும். பள்ளி எழுச்சியும் பாடுகின்றோம். ராமா ஸ்ரீ ராம ராம ராமா ஸ்ரீ ராம ராம எழுந்தருளாய் நாதனே, ஸ்ரீ ராமச்சந்திரனுக்கு ஜெயமங்கலம், நல்ல திவ்யமுக சந்திரனுக்கு சுபமங்கலம், மாராபிராமனுக்கு மனுபரந்தாமனுக்கு ஈராறு நாமனுக்கு ரவிக்குல சோமனுக்கு சுபமங்கலம். ராமநாமத்தின் மகிமையை மகா பெரியவா எடுத்து சொல்லியிருக்கிறார். இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.